Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய, நாக்கிலே நிற்கக்கூடிய டேஸ்ட்டில் நான்வெஜ் இல்லாமல் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க சாப்பிடாதவங்களும் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடிய சுவையில் இன்றைக்கி ஒரு நம்ம கோப்தா கறி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக, ரொம்ப சிம்பிளாக, அதே சமயம் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய இந்த கோப்தா கறிக்கு கால் கிலோ மீல் மேக்கர் எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடுங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு வச்சுக்கிங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மீல் மேக்கரை சேர்க்கணும். நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அது நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு பார்த்துக்குங்க. கையில் மசித்தாலே நல்லா மசியணும். அந்த அளவுக்கு அதை நல்லா வேக வச்சு எடுத்து ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அதில் நல்லா நுர மாதிரி வரும். புழிஞ்சு புழிஞ்சு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு புழிஞ்சு எடுத்துட்டு நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிங்க. மாற்றிக்கிட்டு இப்போ இது எப்படி நம்ம இது கூட மசாலா சேர்த்து அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, ஸ்பைசஸ் சேர்த்துக்கிட்டு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு. இந்த மசாலா வந்து நீங்கள் ஜாஸ்தி எடுத்திங்கன்னா அதில் வந்து கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. ஒரு பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கேற்ப நம்ம மிளகாத்தூளும் போட போகிறோம். நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு சேர்த்துக்கிட்டு அது கூட வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீல் மேக்கரையும் சேர்த்து இது கூட வந்து நீங்கள் அரைச்சிக்கிங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி கோஸை அரைச்சி எடுத்துக்கிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். எல்லா மசாலாவும் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி செய்கிறீங்க அப்படின்னாக்கா சேர்த்துருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. இன்னும் ஒரு மிக்சி ஜாரில் நான் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்து அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அரைச்ச மீல் மேக்கரில் ரெண்டு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை மாவு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு. ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவுக்கும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவுக்கும் கரெக்டாக இருக்கும் இந்த கால் கிலோ மீல் மேக்கருக்கு. இதுவுமே வந்து நீங்கள் எடுக்கிற அளவுக்கு கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. இது வந்து மேலே இந்த அரிசி மாவு வந்து நல்லா ஸ்கிரிப்பியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், பொட்டுக்கடலை மாவு வந்து நல்லா சாஃப்ட் தன்மையாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு பைண்டிங் ஏஜெண்டாகவும் இருக்கும். இதோடு சேர்த்து அது செய்யும்போது இன்னும் ருசியை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் நிறைய சேர்த்துக்குங்க.
சேர்த்துக்கிட்டு இது கூடயே வந்து ஒரு பஞ்சு மல்லி இலை, கருவேப்பில்லை நிறையா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒன்று போல் எல்லாம் ஒன்று சேர வெங்காயம், உப்பு, மசாலா அரைச்சது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. அந்த மீல் மேக்கரில் இருக்கிற ஈரத்தன்மையே போதும். நீங்கள் மாவு போட்டாலுமே அது ஈக்குவலாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்க வரல, தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து பொட்டுக்கடலை மாவையும் அரிசி மாவையும் சம அளவில் எடுத்துக்கணும். ஒன்று கூட ஒன்று குறைச்சன்னு எடுக்கக்கூடாது. தண்ணி எக்காரணம் கொண்டு இதில் ஊற்றவே கூடாது. ஆனியனில் இருக்கிற ஈரம், மீல் மேக்கரில் இருக்கிற ஈரமே வந்து இது உங்களுக்கு நல்ல பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டான பதத்தில் வந்து நிற்கும். கரெக்டான இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக கோப்தா வந்து உங்களுக்கு நல்ல இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரும். எல்லாத்தையும் இந்த மாதிரி பால்ஸாக பிடிச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெயை மிதமான தீயில் வச்சுக்கிங்க. அப்போ தான் வந்து மேலே கரிஞ்சிடாமல் இருக்கும், உள்ளேயும் வேகும். மிதமான தீயிலே வச்சு எல்லா பால்ஸையும் போட்டு நல்லா மிதமான தீயிலே குக் பண்ணி எடுத்துக்குங்க. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும். அது நல்லா தெரியும், மே வெந்து வந்தது நமக்கு நல்லா தெரியும். நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் போட்டிங்கன்னா எந்த ஃபால்ட்டும் இல்லாமல் இந்த கோப்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து டேஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா அசல் மட்டன் கோலா உருண்டை மாதிரியே இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. இது வந்து நல்ல ப்ரோட்டீன் வேல்யூ நிறைய இருக்கிறதுனால இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நம்ம வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸே வச்சு எவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எப்பொழுதும் நம்ம வீட்டில் நம்ம மளிகை சாமான் வாங்கும்போது மீல் மேக்கர் வாங்கியிருப்போம். இஞ்சி பச்சை மிளகாலாம் நம்ம வீட்லேயே இருக்கும். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸ்லேயே இதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா இருந்தது. சான்ஸே இல்லை, மட்டன் கோலா கூட இவ்வளோ டேஸ்ட்டு இருக்குமான்னு தெரியல. இது வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாத நல்லா ப்ரோட்டீன் வேல்யூ உள்ளது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களில் வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். என்னென்னா நம்ம ஆயிலில் பொரிக்கிறது மட்டும்தான் இதை வந்து நம்ம சொல்லணுமே தவிர்த்து மற்றபடி பார்த்திங்கன்னா இது வேறு லெவல் டேஸ்ட்டு, சத்து நிறைஞ்சது. இந்த மாதிரி செஞ்சு ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போது இந்த கோப்தாவை வச்சு நான் வந்து ஒரு கிரேவியும் செய்ய போகிறேன். அந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கெல்லாம் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது வந்து இந்த கோப்தா செய்யறதுக்கான மசாலா.
ஒரு மூடி தேங்காய், நீங்கள் கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதையும் கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் போட்டு இதில் ஒரு ஒரே ஒரே ஒரு பத்து பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி, பொட்டுக்கடலையை வந்து நிறையா சேர்த்துறாதீங்க, சும்மா ஒரு பத்து பொட்டுக்கடலை போட்டால் போதும். நல்ல ஒரு பைன் பேஸ்ட்டாக அதை அரைச்சி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது கடாயில் ஒரு தாராளமாக ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இதில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இந்த பைசஸ் எல்லாம் போட்டு பைசஸ் நல்லா வா ஃப்ளேவர் வர வரைக்கும் அதை வறுத்துட்டு ஒரு பத்து பல் பூண்டை தட்டி அதில் சேர்த்துக்குங்க. அந்த ஃப்ளேவரும் வரணும். கொஞ்சம் நேரம் பூண்டு வதங்கி இந்த பைசஸோட ஃப்ளேவர் எல்லாம் நல்லா வரணும். வந்ததுக்கப்புறம் நல்லா பொடியாக நறுக்குன ஒரு ரெண்டு வெங்காயம் அதையும் அதுக்குள்ளே சேர்த்துட்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு நம்ம வந்து கோப்தாவிலையும் சேர்த்துருக்கோம், இதில் மா மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் பச்சை மிளகாய் காரம்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப. பச்சை மிளகாய் போட்டவுடனே ரெண்டு கொத்து கருவேப்பில்லை, ரெண்டு தக்காளி, இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் வந்து காரத்துக்கேற்ப மிளகாத்தூள். இதை வந்து சிம்மில் வச்சு நல்லா எல்லாம் மசிய நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா மசிய வதக்கணும். பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இந்த கோப்தா வந்து உங்களுக்கு எக்ஸ்டர்னாக வேணும்னா இந்த அளவுகளை வந்து நீங்கள் என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அதிகமாக செய்கிறீங்கன்னா. இப்போது அது நல்லா வதங்கின பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்து மிக்சி கழுவுன தண்ணியை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம இதில் பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, கசகசாலாம் சேர்த்து அரைக்கிறதுனால திக்னஸ் வரும். கொஞ்சம் கொதித்து திக்னஸ் வர வரைக்கும் கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் தாராளமாக சேர்த்து நல்லா கொதித்து இது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும் எண்ணெய், அது வரைக்கும் இது கொதிக்கணும். நல்ல கிரேவி வந்து இந்த லெவலில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கோப்தா போடும்போது நல்லா மசாலாவோட மிங்கிள் ஆகி டேஸ்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். அதோட நல்லா ஊறி இருக்கும். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இந்த கோப்தாவும் நம்ம சேர்க்கும்போது இது கோப்தா சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். பரிமாறுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு உடனே பரிமாறினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ரைஸ் கூட அவ்வளோ நல்லா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். அச்சு அசல் பார்த்திங்கன்னா மட்டனில் செஞ்ச மாதிரியே இந்த கிரேவி, இந்த கோலா எல்லாம் வந்து மட்டனில் செஞ்ச மாதிரியே இருக்கும். இது மீல் மேக்கரில் செஞ்சேன் அப்படின்னு சொன்னிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ இந்த கோப்தாவெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும், அந்த சூட்டில் இருந்தாலே போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷோட நம்ம வந்து பார்க்கலாம். பாய்.